Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு வச்சு ஒரு சட்னி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு என்பது இப்போ நம்ம பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நல்லா எலசாக இருக்கிற வாழைத்தண்டு ஒரு துண்டு எடுத்திருக்கேன். வரமிளகா, சின்ன வெங்காயம், தேங்காய், புளி, ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். வாழைத்தண்டு வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு, கடலை பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து நம்ம இப்போ வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு துண்டு இஞ்சி வந்து நான் இப்போ பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதுவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற வர மிளகா சேர்த்துன்னு இருக்கேன். அப்படியே கூடவே தேங்காவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் அந்த வெங்காயம்லாம் பொன்னிறமாக வதங்கட்டும். தேவைக்கேற்ப உப்பு இப்போவே சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தீயக்கூடாது, நல்ல மிதமான தீயில் வச்சு நம்ம பொன்னிறமாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சு வச்ச தண்ணியில் வச்சிருந்த வாழைத்தண்டு துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வந்து நல்லா மிதமான தீயில் வச்சு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணின்னு கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டு இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சர் ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் நல்லா கெட்டி துவையல் பதத்துக்கு இப்போ நம்ம அரைச்சிட்டு வரலாம். இது வந்து idli, dosa, plain rice, white ரைஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கஞ்சிக்கு கூட சூப்பராக இருக்கும். அது அதே சமயத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் Suji Bites.